தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். காலை தேநீர். இந்த டங்ஸ்டன் ஏலம் விடுவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிறுத்தப்பட்டதற்கு ஒன்றிய அரசுக்கு நன்றி. அது நிறுத்தப்படுவதற்கு நம்முடைய முதல்வர் முதல் காரணமாக சட்டசபையிலேயே அரங்கேற்றம் செய்துவிட்டார். நான் முதல்வராக எப்படி இது மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்? தமிழ்நாட்டில் என்ன இல்லை, இந்தியாவிலேயும் சரி, நான் முதல்வராக இருக்கிற வரை அது கொண்டு வர அனுமதிக்க மாட்டேன் என்ற ஒரு வெளிப்படையான வீரமிகுந்த சொற்றொடரை செய்தார். மற்ற எதிர் அணி கட்சிக்காரர்களும் அதை சிறப்போடு செய்து ஒத்துழைத்தார்கள். எனவே அந்த இனி ஒரு விதி செய்வோம் எந்நாளும் காப்போம் என்று பாரதி சொன்னது மாதிரி எந்த ஒரு பழங்கால சின்னங்களையும் அழிக்கின்ற நிலையில் எந்த திட்டம் வந்தாலும் அதை எதிர்த்து தூக்கி எறிந்து விட வேண்டும். எனவே மாநில அரசுக்கும் அதை ஏற்று தடைக்கல்லா இல்லாமல் இருந்த ஒன்றிய அரசுக்கும் நன்றி, எதிர் கட்சிகளுக்கும் நன்றி. வணக்கம். வாழிய தமிழ் மக்கள். வெல்க வெல்க.